ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலோடைய அப்கமிங் எபிசோட் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து காவேரியும் விஜயும் சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்காக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான எபிசோடில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து காஃபி போட்டு வச்சுட்டு கங்காவையும் யமுனாவையும் தேடுறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல இல்லை. யமுனா போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே காஃபி வச்சுட்டு விஜய் கால் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு உட்காண்ட்ருக்காங்க. அந்த டைம்லேருந்து ஏதோ கம்பெனி கால் வருது. மேம் உங்களுக்கு இந்த மாதிரி லோன் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதெல்லாம் தேவைப்படலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஏன் தேவைப்படலைன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவமாக சொல் கே கோவப்படுத்துகிற மாதிரி, காவேரியை கோவப்படுத்துகிற மாதிரி அந்த லோன்காரங்க சொல்கிறாங்க. அதுக்கு காவேரியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறதே ஒரு ரீசன் தான், அதுக்கு ஏன் நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க, நான் முக்கியமான ஒருத்தருக்கு காலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், தயவு செஞ்சு ஃபோனை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அந்த லோன்காரங்க கிட்டே சொல்கிறாங்க. உடனே அவங்களும் கா விஜய் காலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. விஜய் வந்து ஒரு பக்கம் பார்த்தா காரில் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. உடனே வந்து விஜய் இந்நேரம் காவேரி ஏந்திருப்பா, அவளுக்கு என்னை கால் பண்ணலன்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பா, சரி கால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் வி காவேரி வந்து எங்கேயோ போயிட்டாங்க. அப்போ ராகினி தான் அந்த இடத்துல இருக்காங்க. ராகினி வந்து ஃபோனையும் எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்தால் விஜய் கால் பண்ணுறாரு காவேரியோட ஃபோனுக்கு. உடனே எடுத்து அட்டன் பண்ணி வாய்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு காவேரி மாதிரி ஊ சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கா விஜய் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த மாதிரி நீ காலைல தூங்கிட்டு இருந்த காவேரி, அதனால தான் நான் எழுந்து சீக்கிரமாக வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நேற்று நைட்டும் வந்து லேட் ஆகிடுச்சு ரூமுக்கு வர, வெண்ணிலா வந்து ரொம்ப பயந்துட்டா, அவளை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத காவேரி அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து இன்னும் இந்த ஆள் இப்படிலாம் இருக்கான், வெண்ணிலா தான் வந்துட்டான்ல, இப்பயும் வந்து சும்மா காவேரி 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 பின்னாடி சுற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து இதை வந்து காவேரி கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஹலோ ஹலோ காவேரி அப்படின்போது மறுபடியும் ராகினி வாய்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு ரொம்ப அவங்க பயப்படுறாங்க மாட்டிக்க போகிறோன்னு. அவங்களும் சரி ஊன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோனிலேருந்து நம்பரையும் டிலீட் பண்ணிட்டு கால் ஹிஸ்ட்ரியை டிலீட் பண்ணிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து காவேரி வந்து கால் பண்ணலன்னு சொல்லிட்டு சரி யமுனாவும் கங்காவும் வீட்டுக்கு போயிருக்காங்களான்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போகிறாங்க. அங்கே போனோடனே கங்கா மட்டும்தான் இருக்காங்க, யமுனா இல்லை. யமுனா எங்கக்கா அப்படிங்கும்போது அவள் போயிட்டாடி அப்போவே. அது என்னக்கா ஏதாச்சும் பிரச்சனையா, ஏன் இங்கே வந்து அம்மாவை கூட பார்க்காம போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு க கங்கா கிட்ட காவேரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லடி, உன்னை பார்க்க தான் வந்தா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா வந்து என்ன தானே நடக்குது, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே வந்து பிரச்சனை எதுவும் இல்லைல்லக்கா, நான் தாம்மா அவளை வந்து பேசிட்டு அவளுக்கு ஏதோ முக்கியமான வேலை வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சமாளிச்சிடுறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிவின் குமரன் வந்து நிவின் வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. நிவின் கிட்ட வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி வந்து விஜய் இப்படிலாம் பண்ணுறாரு. உடனே வந்து யமுனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் மாமாவை பற்றி தப்பாலாம் பேசாதீங்க, அவர் நல்லவர் தான், எப்பயுமே காவேரி அக்காவுக்கு ஏமாற்றலாம் மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்கிறாங்க. குமரனும் வந்து சொல்கிறாரு, நான் ஒன்றும் அவர் ஏமாத்துறாரு அப்படின்லாம் சொல்லலைம்மா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து குமரன் வந்து நிவின் கிட்ட, நம்ம தான் இந்த டைமில் வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கு நிவின் கிட்ட சொன்னோடனே யமுனாவுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பதட்டமாகுது. ஐயோ இந்த மாதிரி இருந்தால் நிவின் போயிட்டு மறுபடியும் வந்து காவேரி கூடவே நினச்சிட்ருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணுவார். உடனே குமரன் மாமா கிட்ட, மாமா அக்கா வந்து டெய்லரில் டெய்லர் கடையில் தனியாக இருக்காமே, தனியாக தைச்சிட்ருக்காமே, நான் இப்போ தான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் வேறு அடிக்கடி ஷூட்டிங்னு போயிடுறீங்களா, அக்கா தான் தனியாக துணி தைச்சி கஷ்டப்படுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுகிறாங்க. உடனே குமரனுக்கு வந்து இல்லைம்மா நான் கொஞ்சம் வந்து பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னும் போது, இருங்க இருங்க மாமா நான் போய் காஃபி போட்டு வரேன், காஃபி குடிச்சிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொன்னது யமுனா ஏந்து போயிடுறாங்க. நிவின் தலையில் கை வச்சுட்டு உட்காந்துடுறாரு. குமரனும் முடிக்கிறாரு. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி வீடியோஸ்க்கு. அண்ட் இந்த வீடியோக்கு ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரிவிக்கலாம்.